ரெண்டு அணிகளுக்கிடையே துயிலும் இல்லத்தில் கலகத்தை உருவாக்கி
ஊடுருவிகள் தான் அதை செய்கிறார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
முரண்பாடுகளை உருவாக்கி இவர்களாகவே இந்த பணிகளில் இருந்து விலகிச் செல்ல வேண்டும்.
ஒரு ஏமாற்று நடவடிக்கைகளுக்காக
அன்புக்குரிய கௌரவத்துக்குரிய மாவீரர்களுடைய பெற்றோர், எனக்கு தெரிய நான் முன்னாள் தவிசாளர் என்ற வகையிலே அந்த நிலம் 12 ஏக்கர்கள் பிரதேச சபைக்கு
தாக்கப்பட்ட இடம் ரெட்டவேக்காலில் தாக்கப்பட்ட.
அந்த செயற்பாடுகளை குழப்ப வேண்டும் என்கின்ற எண்ணம் இவர்களிடம் ஏன் தோன்றுமாறான ஒரு நிலவரத்தை காட்டிக்கொண்டு போராளிகள் மாவீரர் குடும்ப நலன் காப்பகம் என்ற ஒன்றை இங்கு
வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் kanagapuram maaveerar thuyilumillamத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாட்களுக்கு முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் kanagapuram maaveerar thuyilumillamத்தில் சில சர்ச்சையான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. இது தொடர்பாக கரைச்சி பிரதேச சபை மேலாண் தவிசாளர் வேலமாலிகிதன் மற்றும் kanagapuram maaveerar thuyilumilla செயற்பாட்டாளர்கள் இவர்களுடைய கருத்துக்களை தான் கேட்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழீழ தேசத்தின் உறவுகளுக்கு வணக்கம். கிளிநொச்சி மாவட்டத்தில் அண்மைய ஒரு வாரமாக ஒரு வித்தியாசமான ஒரு செய்தி மக்களிடையே பரவி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சிலரினாலே kilinochchi kanagapuram maaveerar thuyilum இல்லத்தை இலக்கு வைத்து அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய செயற்பாடுகளை நீர்த்து போகச் செய்வதற்காக முயற்சிகள் எடுக்கப்படுவதாக இன்று நான் வலைத்தளங்களிலும் kilinochchi kanagapuram maaveerar thuyilum இல்லத்தினுடைய பணிக்குழுவினரும் விடுத்திருக்கின்ற அறிக்கையை பார்த்தேன். பணிக்குழுவினர் மிகுந்த வருத்தத்தோடு அந்த செய்தியை மக்களிடையே வலைத்தளங்களிலே பகிர்ந்திருக்கிறார்கள். இதை பார்க்கின்ற பொழுது உண்மையான ஒரு நிலவரத்தை எங்களுடைய மக்கள் உணர்ந்து கொள்ளும் வகையில் நான் தெளிவுபடுத்துவது சொல்லுவது மிக முக்கியம் என்று கருதுகிறேன். அன்புக்குரிய தாயகத்தினுடைய உறவுகளே, 2016ஆம் ஆண்டு kanagapuram maaveerar thuyilum இல்லத்துக்குள் நாங்கள் ஒரு அதிகாலை வேளையிலே உள்ளே சென்று அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய பணிகளை பொறுப்பேற்று அந்த ஆண்டு தமிழீழத்தின் முன்மாதிரியாக kanagapuram maaveerar thuyilum இல்லத்திலே விளக்கேற்றி மாவீரர்களுடைய வழிபாட்டை போருக்கு பின்னர் தொடக்கி வைத்த அந்த நாளை நான் நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். எவ்வளவோ அர்ப்பணிப்பு மிக்க இளைஞர்கள், முன்னாள் போராளிகள், பொதுமக்கள், மாவீரர் குடும்பங்கள் கண்ணீர் விட்டு அழுது தங்களுடைய பிள்ளைகளினுடைய கல்லறைகளிலே விளக்கேற்றிய அந்த பொழுதின் பொழுது நாங்கள் பெற்ற அந்த உணர்வு விவரிக்க முடியாது.
கடந்த 2016ஆம் ஆண்டுக்கு பின்னர் 3 பணிக்குழுக்கள் அந்த துயிலும் இல்லத்திலே தங்களுடைய பணிகளை செய்து வந்திருக்கிறார்கள். மிகவும் அற்புதமாக கௌரவமான முறையிலே விசேடமாக குறிக்க வேண்டுமாக இருந்தால் விடுதலை புலிகளினால் எவ்வாறு துயிலுமில்ல பணிகள் மேற்கொள்ளப்பட்டதோ அதே போன்ற ஒரு நிலையிலே kanagapuram துயிலும் இல்லத்தினுடைய வழிபாடுகள் நடைபெற்று வருவதை இந்த உலகம் நன்கு அறியும், எங்களுடைய உறவுகளும் நன்கு அறிவார்கள். ஆனால் அண்மையிலே kilinochchi கூட்டுறவு மண்டபத்திலே இது பற்றி ஒரு கூட்டம் நடைபெற்றதாக நான் அறிந்தேன். அந்த கூட்டத்தில் அரசியல் சாயமற்ற வகையிலே துயிலும் இல்லங்கள் நிகழ வேண்டும் என்றும் kanagapuram maaveerar thuyilumillam அதற்காக தாங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும் என்றும் ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே ஒரு முன்னாள் போராளி தீபன் என்கின்ற ஒருவரும் இன்னும் சில போராளிகளும் பல லட்சம் ரூபாய் செலவிலே பலரையும் ஏற்றி வந்து அந்த கூட்டுறவு மண்டபத்திலே கூட்டம் கூடி தாங்கள் எதிர்வரும் 11ஆம் தேதி துயிலும் இல்லத்திலே புதிய நிர்வாகத்தை தெரிவோம் என்று அறைகூவல் விடுத்ததை நான் பார்த்தேன். உண்மையில் அங்கே ஒரு பணிக்குழு கடமையில் இருக்கிறது, அதனோடு இணைந்து செயற்படுகின்ற ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. அந்த நிலம் எனக்கு தெரிய, நான் முன்னாள் தவிசாளர் என்ற வகையிலே அந்த நிலம் 12 ஏக்கர்கள் பிரதேச சபைக்கு சொந்தமான நிலமாக பொறுப்பேற்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காணி உருத்துக்களும் நில அளவை வரைபடம், கட்டட வரைபடம் என்பவை சட்டபூர்வமாக பெறப்பட்டு செயலாளருடைய காப்பிலே, பிரதேச சபையினுடைய செயலாளருடைய கட்டுக்காப்பிலே இருக்கிறது. அது தவிர நீதிமன்றத்தினுடைய ஒரு கட்டளை இருக்கிறது. அந்த வளாகத்திலே செயற்படுவதாக இருந்தால் அது செயலாளருடைய முன் அனுமதி பெற்றுத்தான் அங்கு செயற்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை தவிர 2023ஆம் ஆண்டிலே இப்பொழுது இருக்கிற பணிக்குழு கரைச்சி பிரதேச சபையினுடைய தீர்மானத்திற்கு அமைவாக சட்டபூர்வமாக தீர்மானிக்கப்பட்டு சபையினாலே அந்த பணிக்குழு செயற்படுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு சட்டபூர்வமும் நியாயத்தன்மையும் உள்ள ஒரு பணிக்குழு முற்றிலும் மாவீரர் குடும்பங்களையும் போராளிகளையும் முன்னாள் போராளிகளையும் உள்ளடக்கிய அந்த பணிக்குழு செயற்பட்டு வருகிறது. அந்த செயற்பாடுகளை குழப்ப வேண்டும் என்கின்ற எண்ணம் இவர்களிடம் ஏன் தோன்றியது என்பதை ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது அதற்கு தலைமை தாங்குகின்ற தீபன் என்பவர் கடந்த 4-5 ஆண்டுகளுக்கு முதல் கிளிநொச்சியிலே இருக்கக்கூடிய தேச விரோத கட்சியொன்றோடு சேர்ந்து இயங்கியவர். அன்றைய கூட்டத்திலே பங்கு கொண்ட, கூட்டுறவு மண்டபத்திலே பங்கு கொண்டவர்களிலே வேங்கை என்கின்ற முன்னாள் போராளியை நான் பார்த்தேன். அவர் சமத்துவ கட்சியினுடைய மாவட்ட அமைப்பாளர்.
இவ்வாறு அங்கு இன்னுமொருவரை பார்த்தேன், தமிழரசன் என்ற ஒருவர், அவர் முன்னாள் போராளி, அவர் இப்பொழுது சமத்துவ கட்சியிலே வேட்பாளராக இருப்பவர். ஆகவே இந்த பின்னணியிலே அரசியல் சாயம் இருக்க வேண்டாம் என்ற கோஷத்தின் பின்னாலே இன்னும் ஒரு அரசியல் இருக்கிறது. திரு தீபன் அரியநேந்திரன் அவர்களுக்கு வேட்பாளருக்கு ஆதரவாக மேடை மேடையாக பேசி அரசியலிலே ஈடுபட்டவர். ஆகவே அரசியலில் ஈடுபட்ட ஒரு தரப்பினர் தான் இப்பொழுது இருக்கின்ற பணிக்குழுவினுடைய சுயாதீனத்தை அளித்து அங்கு பொதுமக்களை கூட்டி வந்து ரெண்டு அணிகளுக்கிடையே துயிலும் இல்லத்தில் கலகத்தை உருவாக்கி முரண்பாடுகளை உருவாக்குவதனூடாக எதிரி செய்ய வேண்டிய நிகழ்ச்சி நிரலை எங்களை கொண்டே செய்விக்கின்ற முயற்சி ஒன்றை எதிரி இவர்களூடாக முன்னெடுத்திருக்கிறார் என்பதுதான் இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. இந்த புதிய அரசாங்கம் நான் மாவீரர்களை வணங்குவதற்கு அனுமதிக்கிறேன் என்று ஒரு அனுமதியை வழங்கிக் கொண்டு உலகத்திற்கு அவ்வாறான ஒரு நிலவரத்தை காட்டிக்கொண்டு போராளிகள் மாவீரர் குடும்ப நலன் காப்பகம் என்ற ஒன்றை இங்கு உருவாக்குவதற்கு இந்த அரசாங்கம் காரணமாக இருந்திருக்கிறது. உண்மையில் இங்கு பல போராளிகள் விசாரணை அழைக்கப்படுகிறார்கள், பல தேசிய செயற்பாட்டாளர்கள் விசாரணை அழைக்கப்படுகிறார்கள். பயங்கரவாத தடை சட்டம் இறுக்கமான முறையிலே இந்த மண்ணிலே இன்றும் நடைமுறை. இதன் ஊடாக அந்த அரசாங்கம் எதனை யோசிக்கிறது என்றால், இத்தகையவர்களை வைத்து இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய செயற்பாடுகளை குழப்பி அடித்து அங்கு மக்களிடையே முரண்பாடுகளை உருவாக்கி இவர்களாகவே இந்த பணிகளில் இருந்து விலகிச் செல்ல வேண்டும் என்பதுதான் இதனுடைய இறுதி புலனாய்வு இலக்கு என்று நான் நிச்சயமாக கருதுகிறேன். ஆகவே சாதாரணமாக வீர வணக்கம் என்கின்ற சொல்லை பாவித்ததற்காக என்னை கடந்த வாரம் கூப்பிட்டு விசாரணைக்கு உள்ளாக்கிய பயங்கரவாத தடுப்பு பிரிவு இருக்கிறது. ஆனால் பகிரங்கமாகவே தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தை பற்றி பேசுவதற்கு தீபனால் எவ்வாறு முடிகிறது, வேங்கியால் எவ்வாறு முடிகிறது, அவர்களுடைய பின்னணி என்ன? ஆகவே அவர்கள் மிகவும் திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தொழிற்பட்டு வருகிறார்கள். இந்த செயற்பாடுகளின் பின்னே தீங்கான எண்ணம் அவர்களிடம் இருக்கிறது. சமூகத்தினுடைய அமைதியை, மாவீரர்களுடைய கௌரவத்தை, புகழை இகழச் செய்வதற்கு சொந்த சகோதரர்களையே தூண்டி விடுகின்ற பணிகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே எங்களுடைய மாவட்டத்தினுடைய அன்புக்குரிய கௌரவத்துக்குரிய மாவீரர்களுடைய பெற்றோர்களே, மதிப்பார்ந்த முன்னாள் போராளிகளே, இந்த தேச விடுதலைக்காக பங்காற்றிய எங்களுடைய தேசத்தின் உறவுகளே, இந்த சதிவலையிலிருந்து எங்களை நாங்கள் தற்காத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த சதிவலையிலிருந்து தற்காத்துக் கொள்ள தவறுவோமாக இருந்தால் இந்த துயிலும் இல்லங்கள் வியாபார நிலையங்களாக மாறுவதும், வேடிக்கை களங்களாக மாற்றுவதும், புலனாய்வு அமைப்புகளினுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்கின்ற பணிகளை மேற்கொள்கின்ற ஒரு நிலவரத்தை அவர்கள் ஏற்படுத்துகின்றார்கள். என்னை பற்றி பேசுகிற பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் போராடினேனா, வேளமாலிதன் போராடினாரா அல்லது அவர் மாவீரர் குடும்பத்தைச் சேர்ந்தவரா என்று கேட்பார்கள். ஆனால் நான் ஒன்றை சொல்லுவேன், அந்த கல்லறைகளில் இருக்கின்ற மாவீரர்களுடைய நிழலிலே தான் நான் வாழுகிறேன். எங்களுக்காகத்தான் அவர்கள் போராடினார்கள், எங்களுடைய மக்களுக்காகத்தான் போராடினார்கள். விடுதலை என்பது அந்த தேசிய இனத்துக்கு சொந்தமானதே தவிர யாரும் ஒரு குழுவினர் அதை தன்னகத்தே கொண்டிருப்பதற்கான உரித்து கிடையாது. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்கள், இந்த சதியை நிராகரிக்க வேண்டும். எதிர்வரும் 11ஆம் தேதி இந்த கலகத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்ற அந்த சதியை ஒட்டுமொத்த சமூகமாக மாவீரர்களுடைய பெற்றோர்கள், முன்னாள் போராளிகள், tamil தேசிய பற்றாளர்கள் அணிதிரண்டு அதனை அன்றே இல்லாமல் செய்வதன் ஊடாக எதிர்காலத்தில் இந்த மாவட்டத்திலேயும் தமிழீழத்திலும் இந்த நினைவு கூறுகின்ற உரிமையை உறுதிப்படுத்துகின்ற அந்த கடமையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த மண்ணினுடைய பிரஜை என்ற சார்பிலும் இந்த மாவீரர்களுடைய நிழலிலும் தியாகத்திலும் வாழுகின்ற ஒருவன் என்ற வகையிலும் அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றேன்.
என்னுடைய பெயர் தேவராசா நிதிதேவன். இந்த kilinochchi kanagapuram maaveerar thuyilumillathinuடைய பணிக்குழுவினுடைய ஒரு உறுப்பினராக செயல்பட்டு வருகின்றேன். பொதுவாக இந்த எங்களுடைய ஈழதேசத்திலே இருக்கின்ற அனைத்து துயிலும் இல்லங்களும் சிறப்பான முறையிலே ஒவ்வொரு நினைவேந்தல்கள் நடக்கின்ற போதிலும் சரியாக நடைபெற்று வருகின்றது. அதிலும் மிகச் சிறப்பாக kilinochchi kanagapuram maaveerar thuyilumillam மிக எழுச்சியாக சிறப்பாக நல்ல முறையிலே கொண்டாடப்பட்டு வருகின்றது. என்னை பொறுத்தவரையிலே 2016ஆம் ஆண்டு இராணுவத்தினர் இந்த புனித பூமியிலே இருந்து வெளியேறிய பிற்பாடு அன்றைய அந்த முதல் நாளிலே எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் பிரதீபன் ஐயா அவர்களுடைய அந்த உந்து சக்தியுடன் இந்த வளாகத்திலே துப்புரவு செய்வதற்காக அன்றைய தினம் துப்புரவு செய்ய இறங்கியவர்களில் நான் ஒருவனாக இறங்கியிருந்தேன். அந்த வகையிலே இந்த துயிலும் இல்லம் ஒரு புனித செயற்பாடாகவே இன்று வரை செயல்பட்டு வருகின்றது. கிட்டத்தட்ட 3 பணிக்குழுக்கள் சுழற்சி முறையிலே மாற்றமடைந்திருக்கின்றது. தற்போது இருக்கின்ற பணிக்குழுவும் மிகச் சிறப்பாகவே தங்களுடைய பணியை செய்து வருகின்றது. தற்போது இந்த kanagapuram maaveerar thuyilumillathinuடைய செயற்பாடுகளை முடக்க வேண்டுமல்லோ அன்றோ அல்லது அந்த துயிலும் இல்லத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கையகப்படுத்த வேண்டும் என்று சில புல்லுருவிகள் தான் அதை செய்கிறார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எனவே ஏதோ ஒரு பின்னணி இல்லாமல் யாரும் அதை செய்ய முன்வரவில்லை என்பதும் எங்களுக்கு தெரியும். இந்த மாவீர செல்வங்கள் இந்த மண்ணிலே வித்தாகி விதைக்கப்பட்டவர்கள். அவர்களுடைய இந்த புனித பூமியிலே அவர்கள் குளிர்காய விரும்புவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எனவே யாரும் இந்த துயிலும் இல்லங்கள் சார்ந்து சேர்ந்து பயணிக்க விரும்புபவர்கள் யாரும் சேர்ந்து பயணிக்கலாம். யாரும் எதுக்கும் தடை இல்லை. அந்த வகையிலே நாங்கள் தற்போது இருக்கின்ற இந்த பணிக்குழு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இன்னும் இந்த பணிக்குழுவினுடைய காலம் முடிவதற்கு ஓராண்டு இருக்கின்றது. 2016ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக நல்ல முறையிலே எந்த விதமான களங்கங்களும் இன்றி குழப்பங்களும் இன்றி இந்த துயிலும் இல்லம் தங்களுடைய அந்த அந்த காலத்திலே நினைவேந்தலை செய்து வருகின்றோம். இந்த நாட்டினுடைய இறைமையை பாதிக்கக்கூடிய வகையிலே நாங்கள் எந்த வருடங்களிலும் நாங்கள் பிழையாக செயற்பட்டது இல்லை. எனவே தொடர்ச்சியாக நாங்கள் இந்த அமைப்பு நல்ல முறையிலே செயல்பட வேண்டும். யாரும் இந்த துயிலுமில்ல செயற்பாட்டுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலே யாரும் இந்த இடத்துக்கு வரக்கூடாது என்பதையும், புதிய நிர்வாகங்களை தெரிவு செய்து இங்கு ஒரு குழப்ப நிலையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பலதரப்பட்டவர்கள் பல கோணங்களிலே அந்த மாவீரர் போராளி குடும்பங்களை ஒரு ஏமாற்று நடவடிக்கைகளுக்காக அவர்களை இங்கே கொண்டு வருவதற்காக முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. பல பகுதிகளில் இருந்தும் வாகனங்களிலே ஏற்றி இந்த புனித பூமியிலே கொண்டு வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இந்த துயிலுமில்ல செயற்பாடுகளை முடக்க வேண்டும் என்பதில் கங்கணம் கட்டி நிற்பவர்கள் தயவு செய்து நீங்கள் அந்த நிலையை கைவிட்டு இந்த பணிக்குழுவுடன் நீங்களும் சேர்ந்து பயணித்து இந்த துயிலும் இல்லத்தின் செயற்பாடுகளை நல்ல நிலையிலே கொண்டு வருவதற்கு நீங்கள் ஒத்தாசை வழங்க வேண்டும். யாரும் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. உங்களுக்கு பின்னணியிலே இருந்து கொண்டு யாரும் ஏவி விடுபவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் நல்ல கருத்துக்களை சொல்லி ஏனைய துயிலும் இல்லங்களைப் போன்று இந்த துயிலும் இல்லமும் நல்ல சிறப்பாக நடைபெறுகின்ற துயிலும் இல்லங்கள். ஆகவே நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். நிறைய இடங்களிலே வித்துடல்கள் தாக்கப்பட்ட இடங்கள் இருக்கின்றது. இன்னமும் அந்த இடங்களிலே விளக்கேற்றப்படவில்லை. உதாரணமாக செந்தூரன் சிலையடியிலே இருக்கின்ற அந்த வித்துடல்கள் தாக்கப்பட்ட இடம், ரெட்டவேக்காலில் தாக்கப்பட்ட இடம், விலங்கமடத்திலே தாக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு யாரும் சென்று விளக்கேற்றுவதில்லை. அந்த இடங்களை தயவு செய்து நல்ல முறையிலே செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதை பொருட்படுத்தி நல்ல முறையிலே செய்ய வேண்டும் என்பதையும், குடாரப்பு தேரிறக்கத்திலே கூட அங்கு தாக்கப்பட்ட அந்த வித்துடல்கள் இருக்கின்றது. நிறைய வித்துடல்கள் விதைக்கப்பட்டது. அதனை விளக்கேற்றி புனிதமான முறையிலே நீங்கள் அந்த நிகழ்வை செய்வதற்கு நாங்களும் ஒத்துழைப்பு வழங்குவோம். எனவே இந்த துயிலுமில்ல செயற்பாட்டிலே இந்த மண்ணிலே உறங்கிக் கொண்டிருக்கிற அந்த மாவீரர்களுடைய அந்த நினைவேந்தலை செய்வதற்கு யாரும் முட்டுக்கட்டையாகவோ இடையூறு விளைவிப்பதற்கோ எண்ண வேண்டாம் என்பதனை உங்களிடம் கேட்டுக்கொண்டு, புதிய நிர்வாகங்கள் எதுவும் தற்போது இருக்கின்ற நிர்வாகம் செயல்படும் வரைக்கும் தேவையில்லை என்பதை நான் வலியுறுத்தி கூறுகின்றேன். யாரும் சேர்ந்து பயணிப்பதற்கு நாங்கள் எந்த விதமான தடையும் இல்லை என்பதை உங்களுக்கு வலியுறுத்துவதோடு, அரசியல் சார்ந்த நடவடிக்கைகள் இதுக்குள்ளே உட்புகுத்தப்படுவது மிக குறைவாகவே இருக்கின்றது. ஆரம்ப காலத்திலே அரசியல் செயற்பாடுகள் இருந்தது உண்மையாக இருந்தாலும், அந்த அவ்வாறான செயற்பாடுகள் இல்லாத கட்டத்திலே நாங்கள் இந்த துயிலுமில்லத்துக்கு இறங்க முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கும். ஒவ்வொரு செயல்பாடுகளை செய்யும் போதும் அரசியல் தலையீடு கட்டாயம் இருந்திருக்கத்தான் வேண்டும், இனியும் இருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் நல்ல முறையிலே இதை செய்து வருகின்றோம். குழப்பங்களை விளைவிக்க வேண்டாம் என்பதனையும் அன்புக்குரிய இந்த தேசத்தின் உறவுகளே அனைவரும் இந்த வருகின்ற 11ஆம் தேதி இந்த இடத்துக்கு வருகை தர எண்ணியிருக்கின்றவர்கள் அனைவரும் நீங்கள் நீங்களாகவே சிந்தித்து இந்த மாவீர செல்வங்களின் அந்த உறங்கு நிலைகளை குழப்பமடைய செய்யாமல் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள் என்பதனை உங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.